நமக்கு நேரம் ரொம்ப முக்கியமாக இருக்கிறதுனால ஒரு ஒரு மினிட்டும் முக்கியம். அதனால் நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விஜய் மந்திரம் சொல்லுவோம். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஓம் ஸ்ரீராம். எல்லாரும் அவங்க அடுத்தது சொல்ற வரைக்கும் ஓம் ஸ்ரீராம்.
முடிச்சுட்டு சுவாமிஜி ஆரம்பிக்கலாம். ரெடியாக இருக்கும். எப்பவுமே இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க, நீங்கள் ஆரம்பிக்கலாம்.
ஓம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஓம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ராம், ஓம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஓம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், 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 ஓம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், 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 ஓம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம். அயோத்தியாபுரி ராமச்சந்திர பகவானுக்கு, மிதிலாபுரி ராணி சீதா மாதாவுக்கு, கோ மாதாவுக்கு, கங்கா மாதாவுக்கு, யமுனா மாதாவுக்கு, சரஸ்வதி மாதாவுக்கு, நர்மதா மாதாவுக்கு, கோதாவரி மாதாவுக்கு, காவேரி மாதாவுக்கு, சிந்து மாதாவுக்கு, சனாதன தர்மகி, சனாதன தர்மகி, சனாதன தர்மகி, போலோ போலோ பாரத் மாதா கி. நம்ம வழக்கம் போல ஒரு தமிழ் பாடல் பாடுவோம். தெரிஞ்சவங்க, இஷ்டமா இருக்கிறவங்க, புரிஞ்சவங்க திருப்பி பாடுங்க. மற்றவங்க கேட்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இரவு கழிந்தது இரவி எழுந்தான், இரவு கழிந்தது இரவி எழுந்தான், கிருதயுக கதிர் தூவி புரவி அமர்ந்தான், வையகமே இனி புதுமைகள் காண்பாய், பாரத சூரியன் மகிமைகள் காண்பாய்.
நீங்க வந்து கண்ணுல எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்கலாம். அப்புறம் வாய் வந்து சத்தம் போட்டு பாடலாம், காதுல கேட்கலாம், எல்லா புலன்களையும் உபயோகப்படுத்தலாம். அதனால சத்தமா வந்து எந்த பக்கத்துல இருந்து சத்தம் அதிகம் வருதுன்னு பார்க்கலாம். ஆயிரம் ஆண்டுகள் ஓய்ந்து கிடந்த, கொஞ்சம் ஜீவன் வந்திருக்கு. சில பேர் முணுமுணுக்கிறா, கொஞ்சம் பேர் பாடுறாங்க. முணுமுணுக்காம பாடுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஆயிரம் ஆண்டுகள் ஓய்ந்து கிடந்த ஹிந்து மகா sakthi எழுந்தது சீரி, நல்லோரை வாழ்த்திட தீயோரை வீழ்த்திட, நல்லோரை வாழ்த்திட தீயோரை வீழ்த்திட, போர்க்கோலம் பூண்டு எழுந்தது காண்பாய். வேத முழக்கம் ஞான விளக்கம் நரவுருவில் நடமாடிடும் தெய்வம், கதையல்ல மிகையல்ல கற்பனை அல்ல, கதையல்ல மிகையல்ல கற்பனை அல்ல, கண்ணார காண்பாய் நீ சற்றே பொறுப்பாய். ஹனுமானின் bakthi சீதையின் கற்பு, ராமனின் நரவர சாட்சியும் காண்பாய். பீமனும் பார்த்தனும் தருமனும் கண்ணனும், பீமனும் பார்த்தனும் தருமனும் கண்ணனும் மீண்டும் இந்நாட்டினில் உலவுதல் காண்பாய். சங்கரன் மேதை வள்ளுவன் கவிதை, சிவராஜன் வாழுமே மின்னி கிளம்பும், ரஜபுத்திரர் வீரம் சோழர் சீராட்சி, பூமண்டலம் வெல்ல திக்விஜயம் செய்யும் விஞ்ஞான வித்தையும் மெஞ்ஞான மேன்மையும் இன்பங்கள் கோடி இணைந்த நற்காட்சியும் வீட்டுக்கு பூட்டு போடாத நல்லாட்சியும் வீட்டுக்கு பூட்டு போடாத நல்லாட்சியும் புதுமைகள் பலவும் நீ விரைவினில் காண்பாய். பற்பல ஆண்டுகள் மோனதபத்தால் கேசவர் மாதவர் புண்ணிய பலத்தால் அந்நியன் தீட்டிய அஞ்சனம் நீங்கி தன்னை உணர்ந்த நல் பாரதம் காண்பாய். இரவு கழிந்ததே இரவி எழுந்தான் கிருதயுக கதிர் தூவி புரவி அமர்ந்தான். வையகமேயினி புதுமைகள் காண்பாய். பாரத சூரியன் மகிமைகள் காண்பாய். பாரத சூரியன் மகிமைகள் காண்பாய்.
வந்திருக்காங்க சார். சாகுல் பரிஹார்.
இப்ப எல்லாருடைய நேரமும் ரொம்ப ரொம்ப முக்கியமான நேரம். நம்ம ஒருத்தர் பேசி இன்னைக்கு சாதனை படைக்க போறோம், எல்லாரும் கேட்க போறோம். ஒருத்தர் பேசி எல்லாரும் கேட்க போறோம். இதுதான் இன்னைக்கு உள்ள சாதனை. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், நான் சொல்ல வந்த விஷயத்த சில புல்லட் பாயிண்ட் மாதிரி சொல்லிடுறேன். நான். சனாதன தர்மம் தமிழ் சங்கமம். சனாதன தர்மத்தை கொண்டாடுகின்ற தமிழ் சமுதாயத்தினுடைய சங்கமம். அப்பேற்பட்ட இந்த சங்கமத்துல நாம் எல்லாரும் வந்திருக்கிறதுக்கு ஒரு பெரிய கிளாப் பண்ணுங்க. போறாதே போறாதே போறாதே, இன்னும் மேல கோட்டை வரைக்கும் கேட்கணும். வா, அவ்வளவுதான். நம்ம கோயில்ல கர்ப்ப கிரகத்துல ஆரத்தி பண்ணும்போது மணி ஓசலா கேட்கும். அப்போ அசுபமா இருக்கிறதெல்லாம் போயிடும்னு அர்த்தம்.
மங்களமா இருக்கிறது மாத்திரம் கேட்கணும் அப்படின்றது அர்த்தம். இதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து தர்மம்ன்றது மூணு விதமான காம்போனன்ட் இருக்கு. எப்படி வந்து வாட்டருக்கு வந்து ரெண்டு காம்போனன்ட் இருக்கோ H2O, அதுல தர்மம்ன்றதுக்கு மூணு காம்போனன்ட் இருக்கு. அது என்ன அப்படின்னா பண்பு, பாவனா, கர்மா. பண்பு, பாவனா, கர்மா. முதல்ல வேல்யூஸ் இருக்கணும், செகண்ட் ஆட்டிடியூட் இருக்கணும், மூணாவது வந்து ஆக்ஷன்ல நம்மளுடைய தர்மமா இருக்கணும். இந்த மூணு விஷயம் சேர்ந்தது எதுவோ அது தர்மம். அந்த தர்மத்தை நம்ம ரெண்டா பிரிக்கிறோம், சாமானிய தர்மம், விசேஷ தர்மம். சாமானிய தர்மம்னா என்ன அப்படின்னா, இடத்துக்கு இடத்துக்கு, காலத்துக்கு காலத்துக்கு, எல்லா நேரத்திலையும் எல்லா காலத்திலையும் எல்லாருமே பின்பற்ற வேண்டிய கர்மா வந்து சாமானிய தர்மா. அது என்ன அப்படின்னா மொத்தமா லிஸ்ட் கொடுக்க முடியாது, அதுக்கு ஃபார்முலா மாத்திரம் கொடுத்துறேன். அது என்னன்னா, மற்றவர்கள் என்னிடம் என்ன செய்யணுமோ எதிர்பார்க்கிறோமோ அதை நான் மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும். இதான் ஃபார்முலா. மற்றவர்கள் என்கிட்ட பொய் பேசக்கூடாது அப்படின்னா நான் மற்றவர்களிடம் பொய் பேசக்கூடாது. மற்றவர்கள் என்னுடைய பொருளை திருடக்கூடாது அப்படின்னா நான் மற்றவர்களுடைய பொருளை திருடக்கூடாது. நான் மற்றவர்களை ஹர்ட் பண்ணக்கூடாது, குற்றம் குறை சொல்லக்கூடாது அப்படின்னா நான் வந்து குற்றம் குறைகளை சொல்லப்படாது. இதுல பாதி தான் ஃபாலோ பண்ண முடியும், இன்னொரு பாதியை ஃபாலோ பண்ண முடியாது. எதுன்னு உங்களுக்கு தெரியும். அது என்னன்னா, நான் என்ன செய்யணுமோ அதை மாதிரி செய்வோம், எதிர்த்த ஆளு அதே போல நடப்பாருன்றத பார்த்துட்டு நான் அப்படி செய்யறேன்னா கண்டிப்பா முடியாது. அதனால நம்ம மாத்திரம் அந்த சாமானிய தர்மத்தை ஃபாலோ பண்ணுவோம். பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா எதிர்த்த ஆளும் கொஞ்சம் மாறும். இது பேரு சாமானிய தர்மம். விசேஷ தர்மம்னா என்ன? அந்த விசேஷ தர்மத்தை ரெண்டா பகுத்தி பண்ணலாம். அதுதான் இப்ப ஒரு ஹாட் டிஸ்கஷன். அது என்னன்னா வர்ண தர்மா, ஆசிரம தர்மா. ஆசிரம தர்மன்றது பர்சனல் லைஃப். அது வந்து பிரம்மச்சரிய ஆசிரமம், கிரகஸ்த ஆசிரமம், வானப்பிரஸ்த ஆசிரமம், சந்நியாச ஆசிரமம். அதுக்கான டியூட்டிஸ், கடமைகள், அதுதான் அந்த விஷயம். வர்ண தர்மத்துல தான் குழப்பம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, அது வந்து பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்ரா, இந்த நாலத்தை வந்து இங்கிலீஷ்காரன் என்ன பண்றான்னா ஜாதியா கன்வெர்ட் பண்ணிட்டான். ஜாதி கிடையாது, இது நம்ம ஒரு வீட்லயே ஒண்ணு தூங்கின்னு இருக்கோம், ஒண்ணு ஜிம்மு பண்ணிட்டு இருக்கோம், ஒண்ணு பூஜை பண்ணிட்டு இருக்கோம், ஒண்ணு படிச்சுன்னு இருக்கோம். நாலு வர்ணம் ஒரே வீட்டுல இருக்கும். அப்படின்னா எதை குறிக்கிறதுனா, பகவான் சொல்றார் கிருஷ்ணர், குண கர்ம விபாகசகா. குண கர்ம விபாகசகா. அந்த குணம் என்றது தமசு ரஜசு சத்துவம், அதை பேஸ் பண்ணிண்டு செய்யக்கூடிய இந்த சமுதாயத்துக்காக கொடுக்கப்பட்டதா வர்ண தர்மா, பர்சனலா கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆசிரம தர்மா. இது தெரிஞ்சுக்க வேண்டிய ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, மொத்தமா நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, பப்ளிக், பொதுமக்கள். இந்த பொதுமக்கள் வந்து எஜுகேட் பண்ணி கிராஜுவேட் பண்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள்லாம் நடக்கிறது. அப்ப எஜுகேட் பண்றதுக்கு ரெண்டு பகுதியா பிரிக்கிறோம். அதையும் அது என்ன அப்படின்னா, நீதி, நிதி, நிர்வாகம், பாதுகாப்பு. நீதி, நிதி, நிர்வாகம், பாதுகாப்பு, இந்த நாலு வந்து அரசு செய்ய வேண்டிய விஷயம். பப்ளிக் ஆர்கனைசேஷன் பண்ணக்கூடிய விஷயம் வந்து மீடியா, ஊடகம், அதுக்கப்புறம் கல்வி, அதுக்கப்புறம் சேவை பண்ணக்கூடிய ஸ்தாபனங்கள், அப்புறம் என்ன மாதிரி உள்ள ஆன்மீக ஸ்தாபகர்கள். இந்த 4 பேர் சேர்ந்து பொதுமக்களை எஜுகேட் பண்ணி கிராஜுவேட் பண்ணி அந்த மக்களை வந்து ஒரு நல்ல அரசு ஏற்படுத்துறதுக்காக பொதுமக்களை 4 பேர் எஜுகேட் பண்ண வேண்டியது. ஒண்ணு ஊடகம், அதுதான் இப்போ பேசு தமிழா பேசு. பாருங்க, பேசு பேசுன்றத சின்னதா போட்டிருக்காங்க. தமிழா தலை நிமிர்ந்து நில், ஹிந்து என்று சொல். எப்பொழுது நீ கும்பாபிஷேகத்துக்கு போறையோ அங்க மாத்திரம் ஹிந்து இல்ல, ஓட்டு போடும் போது கூட நீ ஹிந்துவா தான் இருக்கணும். அது வந்துருத்துனா எல்லா பையனும் ஹிந்து ஹிந்துன்னு சொல்லுவான். இந்த ஒன்னே ஒண்ணு பண்ணிட்டா போறோம். அந்த சாமி கும்பிடுறதுக்கும் நான் வந்து ஹிந்துவா ஓட்டு போடுறதுக்கும் உள்ள சம்பந்தத்தை ஏற்படுத்திட்டோம்னா நான் மற்ற மதங்களெல்லாம் குறையே சொல்ல மாட்டேன். காரணம் என்னன்னா, பாரதத்துல இருக்கிறது ஒரே ஒரு மதம் தான் இருக்கு.
ஒன்று, மதம் மாறாதவர்கள் நாமெல்லாம். மற்றொன்று, மதம் மாறினவர்கள் கொஞ்சம் பேரு, இவ்வளவுதான் இருக்கிறது. இந்த மதம் மாறாதவர்கள் இந்துக்களா மாத்துறதுக்கு தான் பேசு தமிழா பேசு வருஷ வருஷம் வந்து ராஜவேல் நாகராஜன் துக்ளக்கு நடத்துற மாதிரி வருஷ வருஷம் இதே மாதிரி சங்கமமா நம்ம பண்ண போறோம். இது முடிக்கிறதுக்குள்ள ராஜவேல் நாகராஜன்ஜி தம்பி வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாருன்னு ஒரு நம்பிக்கையில சொல்றேன் நான். இப்போ இருக்காரு, அவருக்கு அதுலயே வந்து ஒரு டேட்டு பிக்ஸ் பண்ணிட்டோம்னா அந்த டேட்ல கேலண்டர்ல எப்படி பொங்கலுக்கு நம்ம துக்ளக்கு போறோமோ அது போல பேசு பேசு தமிழா சங்கமமாயிடணும். கொஞ்சமா பேசணும், ஆக்ஷன்ல அதிகமா இருக்கணும், அவ்வளவுதான். அந்த பேசு தமிழா பேசு நீங்க பாத்தீங்கன்னா பேசு பேசு சின்னதா இருக்கும், தமிழான்றது பெருசா இருக்கும். அதனுடைய பொருள் இதுதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, அது சரியா இருக்கட்டும் அப்படின்றத சொல்லி அடுத்தது வந்து இந்த 9 ஐட்டத்துல 4 ஐட்டத்தை வந்து பேசு தமிழா ஊடகம் வந்து பர்ஃபெக்டா பண்ணிடுது. அதுக்கப்புறம் வந்து கல்வியில மாற்றம் வரப்போறது. இப்ப 25க்குள்ளர இந்த ராமர் கோயில் வரணும்னா வந்துருது. அடுத்த கும்பமேளாக்குள்ளர நம்முடைய கல்வியில பெரிய மாற்றம் வந்துரும் அப்படின்றத இங்க வந்து பிரகடனம் பண்றேன் நான் உங்களுக்கு. கடைசியா ஒரு வார்த்தை சொல்லி நான் இப்ப முடிக்கிறேன். அது என்னன்னா, ஈரோட்டுல மாநாட்டுல அங்க வந்து ஒரு 300 தாய்மார்களை வீட்டை விட்டு வெளியில வரவழைச்சிருக்காங்க முதல் முறையா. அந்த கூட்டத்துல ஒரு பிரகடனம் பண்ணிட்டோம். எப்படி மருது சகோதரர்கள் வந்து ஜம்பு தீபம் பிரகடனம் பண்ணினாங்களோ அது போல நான் ஒரு பிரகடனம் பண்ணினேன். அது இந்த அவையில சொல்றது சௌரியமா இருக்கும். அது என்ன அப்படின்னா, தமிழன் திருந்திவிட்டால் பாரதம் திருந்திவிடும். தமிழன் திருந்திவிட்டால் பாரதம் திருந்திவிடும். பாரதம் திருந்திவிட்டால் பாரதம் வலிமையாகிவிடும். இது ரெண்டாவது. மூணாவது அதனுடைய ரிசல்ட், பாரதம் வலிமையாகும் போது மட்டுமே உலகம் அமைதியாக இருக்கும்.
இவன் ஏவுகணை உன் மேல விட்டுருவான்றான், அவன் ஏவுகணைய இவன் மேல விட்டுருவான்றான். மொத்த இந்த பூலோகமே இல்லாம போயிடும் போல இருக்கு. ஆனா இப்பதான் நம்ம பிரதம பாதத்துல வந்திருக்கோம். 4 பாதம் இருக்கு கலியுகத்துல. அதுல 1 லட்சத்தி சொச்சம் வருஷத்துல 5000 சொச்சம் தான் இப்ப ஆயிருக்கு. நிறைய வருஷம் இருக்கு கலியுகம் முடியறதுக்கு. அதனால இப்ப யாரும் உலகத்தெல்லாம் அழிச்சிட முடியாது. கண்டிப்பா நம்ம காலத்துல அழியாது. அதனால நீங்க எல்லாரும் வந்து தைரியமா இந்த போராட்டத்துக்கு மத்தியில இவ்வளவு பேர் தைரியமா நீங்களாம் கூடியிருக்கிறதுக்கு கடவுள் உங்களுக்கு அறிவையும் ஐஸ்வர்யத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கணும் என்ற சொல்லி நான் இப்ப என்ன பண்றேன்னா, நம்ம காஷ்மீர்ல இருந்து நம்மளுடைய சாகுலா பரிகார் அவங்க வந்திருக்காங்க. அவங்க வந்து காஷ்மீர்ல இருந்து வந்திருக்காங்க. நான் காஷ்மீர் போய் போன வருஷம் பேசும்போது என்ன சொன்னேன், காஷ்மீர் வந்து பாரத மாதாவுடைய சிரசு, தமிழ்நாடு வந்து பாரதத்தினுடைய பாதம். இந்த சரசும் பாதமும் பலமாயிடுத்துனா மொத்த பாரதம் வலிமையாயிடும். அதனால சிரசுல இருந்து வந்திருக்கிற, காஷ்மீரில இருந்து வந்திருக்கிற நம்மளுடைய சகோதரிக்கு உங்களுடைய சார்பாக சங்கராச்சாரியார் காலடியிலிருந்து போய் சாரதா ஸ்தோத்திரம் பண்றார். காஷ்மீர இந்த சாரதா ஸ்தோத்திரத்தை இப்ப சொல்லுவாங்க. அந்த பெண்கள் வந்து முன்னாடி வருவாங்க. இப்போ முன்னாடி வந்துட்டு அவங்களுக்காக விசேஷ மரியாதை பண்ணிட்டு நான் இங்கிருந்து உங்ககிட்ட இருந்து விடை பெறுகிறேன். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம்.
भारत माता की, भारत माता की, भारत माता की। वंदे वंदे वंदे।
ஸ்லோகம் சொல்லுங்க காஷ்மீர்.
ॐ सरस्वती नमस्तुभ्यं वरदे कामरूपिणी विद्यारम्भं करिष्यामि सिद्धिर्भवतु मे सदा। सरस्वती नमस्तुभ्यं वरदे कामरूपिणी विद्यारम्भं करिष्यामि सिद्धिर्भवतु मे सदा। नमस्ते शारदे देवी काश्मीरपुरवासिनी त्वामहं प्रार्थये नित्यं विद्यादानं च देहि मे। या श्रद्धा धारणा मेधा वाग्देवी विधिवल्लभा भक्तजिह्वाग्रसदना शमादिगुणदायिनी नमामि यामिनीं नाथ लेकालङ्कृतकुन्तलां भवानीं भवसन्ताप निर्वापनसुधानदीं भद्रकाल्यै नमो नित्यं सरस्वत्यै नमो नमः। वेद वेदाङ्ग वेदान्त विद्यास्थानेभ्य एव च ब्रह्मस्वरूपा परमा ज्योतिरूपा सनातनी सर्वविद्यादिदेवीया तस्यै वाण्यै नमो नमः। यया विना जगत्सर्वं शाश्वज्जीवन्मृतं भवेत् ज्ञानादिदेवी या तस्यै सरस्वत्यै नमो नमः। यया विना जगत्सर्वं मूकमुन्मत्तवत् सदा या देवी वाग्धिष्ठात्री तस्यै वाण्यै नमो नमः। तस्यै वाण्यै नमो नमः। तस्यै वाण्यै नमो नमः। काश्मीरपुरवासिनी श्री शारदा देवी माता की जय। काश्मीरपुरवासिनी श्री शारदा देवी माता की। काश्मीरपुरवासिनी श्री शारदा देवी माता की। भारत माता की। अखंड भारत माता की। चैतन्य भारत माता की। संपूर्ण भारत माता की। भारत माता की। भारत माता की।
சுவாமிஜி அவர்களை பேசு தமிழா பேசு நிறுவனர் திரு ராஜவேல் நாகராஜன், திரு TR Ramesh அவர்கள், ஷாகுன் பரிக்கர் அவர்கள் கௌரவிப்பார்கள்.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த சரணாலயத்தை அடுத்த 5 ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலைப்பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.